ஒரு சில பகுதியை தவிர பெரும்பாலான மக்கள் இன்றைக்கு தங்களது வாழ்வாதாரம் படிப்படியாக சீரழிவதும் சிலருடைய வாழ்வாதாரம் பறிபோனதுமாகத்தான் இன்றைக்கு நம்முடைய மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு பக்கம் அரசாங்கம் இன்றைக்கு சட்டமன்றம் 10ஆம் தேதி தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் யாராவது மின்கட்டண உயர்வு இந்த அளவிற்கு உயர்த்தி இருக்கிறதை பற்றி இந்த அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சரோ அல்லது மக்களுக்கு அக்கறையாக இருக்கக்கூடியவர்களோ ஏதேனும் அதை பற்றி பேசுகிறார்களா என்று சொன்னால் இல்லை. தமிழகத்தை விட இன்னும் சில மாநிலங்களை விட புதுச்சேரியிலே மின்கட்டணம் குறைவாக இருக்கிறது என்றெல்லாம் நாம் ஒரு காலத்திலே பேசி இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் பயன்படுத்துகிற மின்கட்டணம் 1000 என்று சொன்னால் அரசாங்கம் விதிக்கிற வரி அது இன்றைக்கு 2000 சேர்த்து 3000 கட்ட வேண்டும். மின்சார கட்டணத்தை கட்டுவதற்காகவே பல குடும்பங்கள் இன்றைக்கு திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். சாப்பாட்டுக்கான செலவுகளை ஒரு பக்கம் ஈடு செய்ய முடியாத நிலைமையில் இந்த மின்கட்டண உயர்வு என்பது மிகப்பெரிய தாக்குதலை இந்த மாநில மக்கள் தலையிலே சுமர்த்தி இருக்கிறது. பல தொழில்கள் இதனால் காணாமல் போயிருக்கிறது. இதை பற்றி இந்த சட்டமன்றத்தில் யாராவது பேசுகிறார்களா? மரியாதைக்குரிய முதலமைச்சர் கவலைப்படுகிறாரா என்றால் இல்லை. மின் கட்டணம் என்பது இன்றைக்கு கழுத்தை நெரிக்கிற கட்டணமாக இன்றைக்கு மாறிவிட்டது. சரி, அந்த அளவிற்கு ஏதேனும் இந்த அரசாங்கம் வருமானத்தை உயர்த்தி இருக்கிறதா? வியாபாரம் செழிப்பாக இருக்கிறதா? பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 துணி வியாபாரம் செய்யக்கூடிய கடைகள் தான் இன்றைக்கு ஓரளவுக்கு வியாபாரம். நேர் வீதி போனீங்கன்னா பாரதி வீதியோட வியாபாரம் என்பது இல்லை. பல தொழிற்சாலைகள் காணாமல் போய்விட்டது. வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு இன்றைக்கு இருக்கிற விலைவாசிக்கு ஏற்ப அல்லது ஓரளவுக்கு அது ஓரமாக போகக்கூடிய அளவிற்காவது குறைந்தபட்ச கூலி இருக்கிறதா, வருமானம் கிடைக்கிறதா என்றால் இல்லை. இந்த அரசாங்கம் எப்படி செயல்படுகிறது? புதுச்சேரி மக்கள் தருகிற வரி பணம், அதிலே யார் அதிகமாக வரி செலுத்துகிறார்கள்? இங்க இருக்கிற ஆச்சாரியா பள்ளிக்கூடம் கட்டுகிறதா? மணக்குள விநாயகர் மருத்துவ கல்லூரி முதலாளி இந்த அரசாங்கத்திற்கு கூடுதலாக வரி கட்டுகிறாரா?
யார் அதிகமாக வரி செலுத்துகிறார்கள் என்று சொன்னால் இந்த மாநிலத்தில் இருக்கிற 6 லட்சம் ஏழை குடும்பங்கள், 3 லட்சம் முறைசாரா தொழிலாளர்கள். அவர்கள் வாங்குகிற அன்றாடம் அவர்கள் பயன்படுத்துகிற பொருட்களுக்கான வரி இந்த அரசாங்கம் செயல்படுவதற்கு பயன்படுகிறது. இந்த மாநிலத்தில் இருக்கிற மிகப்பெரிய செல்வந்தர்கள் மூலமாக இந்த அரசாங்கத்திற்கு பெருமளவுக்கு நட்டம் தான் ஏற்படுகிறது. ஆனால் இந்த முறைசாரா தொழிலாளர்களுக்கு ஒரு வாரியம் 17 ஆண்டுகளாகிவிட்டது. ஆனால் ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் அது எப்படித்தான் நம்ம அதிகாரிகளும் அமைச்சர் பெருமக்களும் இந்த மக்களை ஒரு ஏளனமாக நினைக்கிறார்கள், ஏழை மக்களை இவர்கள் உதாசீனப்படுத்துகிறார்கள். ஒவ்வொரு முறையும் அரசாங்கம் நாங்கள் நலவாரியம் கொண்டு வரோம், அதற்கான கோப்புகள் போய்விட்டது, நிதி ஒதுக்க போகிறோம். எனவே இப்படியாக இந்த மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற இந்த அரசாங்கம், ஒரு பக்கம் மின் கட்டணம், இன்னொரு பக்கம் இந்த மாநிலத்தில் இருக்கிற உழைப்பாளி மக்களுக்கு பாதுகாப்பில்லை, படித்த இளைஞர்களுக்கு நியாயமான வேலை இருக்கிறதா? இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் உணவு கொண்டு போய் கொடுக்கிற தொழிலில் MBA படித்த மாணவன் இளைஞன் இன்றைக்கு உணவு கொண்டு போய் சேர்க்கிற பணியிலே இருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த MBA படிக்க வைத்த அந்த தகப்பனுடைய மனநிலை எப்படி இருக்கு? ஐயா, எங்களுக்கு 50,000 வேண்டாம், ஒரு IT படித்த இளைஞர்களுக்கு ஒரு குறைந்தபட்ச வாழ்க்கை நடத்துவதற்கு ஒரு 25,000 ரூபாய் பெருமானம் உள்ள வருமானத்தை கொண்டு வருகிற ஒரு தொழிற்சாலையை, ஏதாவது ஒரு தொழிற்சாலை வந்திருக்காங்க இந்த ஊர்ல? எனக்கு பின்னால் பேச இருக்கிற தலைவர்கள் பல விவரங்களை சொல்லுவார்கள், எப்படியெல்லாம் மதுபான கடை இங்கே இருக்கிறது என்றெல்லாம். எனவே இந்த மாநிலத்தினுடைய அரசியலை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அது மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய தலைமையிலே புதுச்சேரியில் இருக்கிற இளைஞர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். அதற்கான ஒரு மாநில உரிமையை மீட்டெடுக்கிற கருத்தரங்கமாக இந்த கருத்தரங்கம் இங்கே நடைபெற இருக்கிறது. வருகை தந்த உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.